யாரையும் கஷ்டப்படுத்தி கிடைக்கிற சந்தோஷமும் வேண்டாம், நாம் சந்தோஷமாக இருக்க யாரையும் கஷ்டப்படுத்தவும் வேண்டாம். நீ நீயாக இரு. மிகுந்த வேதனையிலும் அளவு கடந்த சந்தோஷத்திலும் நீங்கள் உங்கள் நிலை மறவாமல் இருந்தாலே போதும். அதுவே உங்களை வாழ்வில் நிலைநிறுத்தும். உன்னை தனிமையில் விட்டு ஒருவர் பிரிந்து செல்கிறார் என்றால் அவரை விட சிறந்த ஒருவர் உன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறார் என்பதே அர்த்தம். ஆகவே நீ பிரிந்தவரை எண்ணி வருந்த தேவையில்லை. அடிக்கடி தவறு செய்பவன் அப்பாவி. ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்பவன் மூடன். ஒரு தவறுமே செய்யாதவன் மரக்கட்டை. தன்னை அறியாமல் தவறு செய்து தன்னை அறிந்து திருத்திக் கொள்பவனே மனிதன். ஒரு மனிதன் தன் பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைப்பதை விட உழைக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுப்பது அவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை தேடித்தரும். அன்பு கிடைக்கும்போது பெற்றுக்கொள்ள தவறினால் அது நீ தேடும்போது கிடைக்காது. வாழ்க்கையில் முன்னேற மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்ப்பதை விட தற்போது என்ன இருக்கிறதோ அதை வைத்து முன்னேறும் வழியை காண வேண்டும். பிற மனிதர்களோடு நீங்கள் உண்மையாக பழகாத வரையிலும், பிற மனிதர்கள் உங்களோடு உண்மையாக பழகாத வரையிலும் வாழ்க்கை அவ்வளவு அழகாக இருக்காது. விமர்சனங்களை காதில் வாங்காதே. அது நல்லவையோ அல்லது கெட்டவையோ அவை வாழ்வில் நிம்மதி இல்லாமல் செய்துவிடும். குறை கூறுபவர்கள் கூறிக்கொண்டே இருக்கட்டும். உன் வாழ்க்கை உன் கையில் என்பதை நீ புரிந்து கொள்ளும் வரை வாழ்க்கை என்னும் ஆசான் பாடம் நடத்துவதை நிறுத்துவதில்லை. நீ சுமக்கின்ற நம்பிக்கை நீ கீழே விழும்போது உன்னை சுமக்கும். வாழ்வில் இன்னமும் நிரப்பப்படாத பக்கங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. அதை புன்னகையால் அழகாக நிரப்புவதும் அழுது கொண்டே கண்ணீரால் நிரப்புவதும் உன் கைகளில்தான் உள்ளது. செய்வது துணிந்து செய். அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவதும் இல்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவப்போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று யோசிக்கிறாய்? நீ நடந்து போக பாதை இல்லையே என்று கவலைப்படாதே. நீ நடந்தால் அதுவே ஒரு பாதை.
இறைவன் உங்களை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் நீங்கள் அவரை நம்புங்கள். ஏனென்றால் இரண்டு விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். ஒன்று, அவரே உங்களை காப்பாற்றுவார் அல்லது சிரமத்தை சமாளிக்க கற்றுத்தருவார். எண்ணம், பேச்சு, செயல் எல்லாவற்றிலும் கணக்காக இருக்க வேண்டும். அளவுக்கு மீறி எதிலும் ஈடுபடுவது கூடாது. அளவுக்கு மீறினால் அளவு கடந்த துன்பத்தை அனுபவிக்க வேண்டியிருக்கும். கடலில் கல் எறிந்தால் கடலுக்கு வலிப்பது இல்லை, கல்தான் காணாமல் போகும். அதேபோல விமர்சனங்கள் கல்லாக இருக்கட்டும், நீங்கள் கடலாக இருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.